Welcome to five minute videos. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல chennai பாரிஸ் கார்னர்ல இருந்த ஒரு பேங்கோட மேனேஜர் பேங்க்குக்கு உள்ளேயே கொடூரமா கொலை செய்யப்பட்டிருந்தாரு. அந்த சமயத்துல bank சம்பந்தமா பதிவு செய்யப்பட்ட குற்றங்கள்ல இது குறிப்பிட வேண்டிய ஒண்ணுன்னே சொல்றாங்க. இந்த கேஸை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மே இருபத்தி ஒன்னு chennai யோட ரொம்பவே முக்கியமான பரபரப்பான ஒரு இடம் பாரிமுனை, அதாவது பாரிஸ் கார்னர். அங்க இருக்க தம்புசெட்டி தெருவுல கர்நாடகா bank செயல்பட்டு வந்திருக்கு. அதுதான் chennai யோட மெயின் பிரான்ச்சுமே. மே இருபத்தி ஓராம் தேதி காலையில வழக்கம் போல அந்த பேங்கோட செக்யூரிட்டி மல்லையா அரௌண்ட் எட்டே கால் மணி அளவுல பேங்கை ஓபன் பண்ணியிருக்காரு. ஓபன் பண்ணி பார்க்கும்போது மேனேஜர் டேபிளுக்கு மேல ஃபேன் ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. டேபிள்ல அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுக்கான அடையாளங்களும் இருந்திருக்கு. அந்த பேங்கோட மேனேஜர் ஞானசம்பந்தம் பொதுவாகவே லேட் நைட் ஒர்க் பண்ணிட்டு வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு நபர் தான். ஆனா ஓவர் the night தங்கியெல்லாம் ஒர்க் பண்ணது கிடையாது. இருந்தாலும் மேனேஜர் உள்ளதான் இருக்காரு போலன்னு செக்யூரிட்டி கார்டு நினைச்சிருக்காரு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த பேங்கை டெய்லியும் கூட்டி பெருக்கிட்டு இருக்க லக்ஷ்மின்ற ஒருத்தங்க வந்திருக்காங்க. அவங்களும் அந்த டேபிளை பார்த்துட்டு எதையுமே தொடாம அவங்க ரொட்டீன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ டாய்லெட்டை கிளீன் பண்ண உள்ள போகும்போது அங்க ஒரு சடலம் கிடந்திருக்கு. உடனே அவங்க பதட்டத்தோட வெளியே வந்து செக்யூரிட்டி மல்லையா கிட்ட சொல்லியிருக்காரு. அவரும் ரொம்ப ஷாக்கா டாய்லெட்டுக்குள்ள போய் பார்த்திருக்காரு. அங்க அந்த பேங்கோட மேனேஜர் ஞானசம்பந்தம் கொடூரமா கொலை செய்யப்பட்டு ரத்த வெள்ளத்துல கிடந்திருக்காரு. உடனடியா இந்த தகவல் போலீஸுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கொஞ்ச நேரத்திலேயே போலீஸும் அங்க வந்துடுறாங்க. அதுக்குள்ள அந்த பேங்க்ல வேலை செஞ்சுட்டு இருந்த ஸ்டாஃப்ஸும் வந்துடுறாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கும் இந்த விஷயம் தெரிய வந்து வெளியே ஒரு கூட்டம் கூடிடுது. அப்போ பேங்க்ல கிளர்க்கா இருந்த ஒருத்தர் இறந்து போன ஞான சம்பந்தத்தோட உடலை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு. போலீஸும் தடயவியல் நிபுணர்கள், மோப்ப நாய்கள்னு எல்லாத்தையுமே கொண்டு வந்திருக்காங்க. அப்போ பேங்க்ல ஏதாவது பணம் திருடப்பட்டிருக்கான்னு சோதனையிடும் போது முதல்ல அந்த சேஃப்டி ரூம் லாக் ஆகி தான் இருந்திருக்கு. இருந்தாலும் டூப்ளிகேட் கேஸை கொண்டு வந்து திறந்து பார்க்கும்போது பேங்க்ல இருந்து பதிமூணு லட்சத்து தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய் காணாம போயிருக்கு. இப்பவுமே இது ரொம்ப பெரிய தொகை தான். ஆனா அப்ப பார்க்கும்போது பல கோடி ரூபாய்க்கு சமம். இங்கதான் ஆரம்பிச்சிருக்கு முதல் சந்தேகம். இந்த கொலை பணத்துக்காக நடந்த கொலைதான்றது ரொம்ப நல்லாவே தெரிஞ்சாலும் மேற்கொண்டு விசாரிக்க எந்த விதமான தடயங்களுமே கிடைக்கல, சில சந்தேகங்களை தவிர்த்து. மேனேஜரோட பாடியை பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அதோட ரிசல்ட் என்னவா இருந்ததுன்னா, இறந்து போன நபரை ஒரு கூர்மையான இரும்பு கம்பியால தலையிலையும் முகத்திலையும் பலமா தாக்கப்பட்டும் துணியால கழுத்து நெரிக்கப்பட்டும் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிய வருது. இதுக்கப்புறம் முக்கியமான இன்வெஸ்டிகேஷன்ஸை ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படி நடந்த இன்வெஸ்டிகேஷன்ல ஒரு விஷயம் தெரிய வருது. என்னன்னா, அந்த சேஃப்டி லாக்கருக்கு மொத்தமா ரெண்டு சாவிகள் இருந்திருக்கு.
அந்த ரெண்டு சாவியவும் ஒரே நேரத்துல போட்டா மட்டும்தான் அந்த கதவை திறக்க முடியும். அதை உடைச்செல்லாம் திறக்க முடியாது, அதுக்கு சான்சஸே கிடையாது. அந்த ரெண்டு சாவிகள்ல ஒரு சாவி பிரான்ச் மேனேஜர் கிட்ட இருக்கும், இன்னொரு சாவி அந்த பிரான்ச்சோட அக்கௌண்டன்ட் கிட்ட இருக்கும். இதுல அக்கௌண்டன்ட் கிட்ட இருக்க சாவியை டெய்லியும் bank முடிஞ்சதும் அவரை எடுத்துட்டு போயிட்டு மறுநாள் தான் பேங்க்குக்கு கொண்டு வரணும். இது பேங்கோட ஒரு ரூல். ஆனா அந்த அக்கௌண்டன்ட் என்ன பண்ணியிருக்காருன்னா, டெய்லியும் சாவியை வீட்டுக்கு எடுத்துட்டு போகாம அவரோட டிராயர்லயே வச்சு பூட்டிட்டு டிராயர் சாவியை மட்டும் எடுத்துட்டு போயிருவாராம். அன்பார்ச்சுனேட்லி கொலை நடந்த நாள் அன்னைக்கு அந்த டிராயர் சாவியவும் மறந்து அங்கேயே வச்சுட்டு போயிருக்காரு அந்த அக்கௌண்டன்ட். இந்த தகவல் இன்வெஸ்டிகேஷன் மூலமா போலீஸுக்கு தெரிய வந்திருக்கு. சோ இப்படிதான் திருட வந்தவனுக்கு அந்த ரெண்டு சாவியும் கிடைச்சிருக்குன்றதை கண்டுபிடிச்சாங்க. இதன் மூலமா ஏற்கனவே போலீஸுக்கு இருந்த சந்தேகம் உறுதியும் ஆச்சு. அந்த சேஃப்டி ரூமோட பூட்டு உடைக்கப்படாம சாவி போட்டு அந்த ரூம் திறக்கப்பட்டதை வச்சு பேங்கோட நடைமுறையை பத்தி நல்லா தெரிஞ்ச யாரோ ஒரு நபர் தான் இதை செஞ்சிருக்க அதிக வாய்ப்பு இருக்குன்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அதாவது அந்த பேங்க்ல வேலை செய்யக்கூடிய ஸ்டாஃப்ஸ்ல யாரோ ஒருத்தரா இல்ல அடிக்கடி அந்த பேங்க்குக்கு வந்து போற அதே சமயத்துல அந்த பேங்கோட நடைமுறைகளை பத்தி தெரிஞ்ச ஒரு நபர் தான் இந்த கொலையை செஞ்சிருக்க முடியும்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதை ஒரு லீடா வச்சு ஏதாவது தகவல் கிடைக்குமான்னு விசாரிக்க ஆரம்பிக்கும் போது அந்த பேங்க்குக்கு பக்கத்துல பூ விற்கிற ஒரு அம்மா கடை போட்டு இருந்தது தெரிய வந்தது. சில நாட்கள் நைட் டைம்ல, குறிப்பா வியாபாரம் அதிகமாகிற நாட்கள்ல கடையிலேயே நைட் தங்கிடுவாங்களாம் அந்த அம்மா. பேங்க்குக்குள்ள யாரு போறாங்க வர்றாங்கன்றது, அதுவும் குறிப்பா நைட் டைம்ல அந்த பேங்க்குக்குள்ள யாராவது போயிருந்தா அதை இவங்க பார்த்திருக்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குன்றதால அவங்கள விசாரிக்க பார்த்திருக்காங்க. ஆனா அன்னைக்கு அவங்க கடை போடல. அவங்களோட வீட்டை தேடிட்டு போய் விசாரிக்கும் போது அவங்க எங்கேயோ வெளியே போயிருப்பதா சொன்னாங்க. சரி, அவங்க திரும்பி வந்த உடனே போலீஸ் போய் பார்க்க சொல்லிட்டு இவங்க அந்த கேஸ்ல வேற தகவல்களை தேட வந்துட்டாங்க. மே இருபத்தி மூணாம் தேதி திங்கட்கிழமை மறுபடியும் இன்ஸ்பெக்டர் அந்த பேங்க்குக்கு விசாரிக்க போயிருக்காரு. அப்போ அன்னைக்கு அந்த bank ஸ்டாஃப்ஸ் யாரெல்லாம் லீவ் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுல மூணு பேர் அன்னைக்கு வேலைக்கு வரலன்றது தெரிய வந்திருக்கு. அந்த மூணு பேரோட இடத்துக்குமே போய் விசாரிச்சிருக்காரு. அந்த மூணு பேர்ல ரெண்டு பேர் உண்மையான சில காரணங்களுக்காக தான் வர முடியாம போயிருக்கு. இதை அவங்களே கன்ஃபார்மும் பண்ணியிருக்காங்க. ஆனா மூணாவதா பேங்க்ல வேலை செஞ்சுட்டு இருந்த லட்சுமிராஜ் செட்டி இருந்த இடத்துக்கு போய் தேடி இருக்காங்க. அவர் ஒரு ஹாஸ்டல்ல ரூம் எடுத்து தங்கி இருந்திருப்பார் போல. ஆனா அந்த ரூம் பூட்டப்பட்டு இருந்துச்சு. லட்சுமிராஜ் எங்க போனாருன்னு கேட்டதுக்கு அந்த ஹாஸ்டலோட ஓனருக்கு எந்த தகவலும் தெரியல. அதை தொடர்ந்து லட்சுமிராஜ் கடந்த சில நாட்களா ஏதாவது வித்தியாசமா நடந்துகிட்டாரான்னு கேட்கும் போதுதான் ஒரு முக்கியமான தகவல் தெரிய வந்தது. என்னன்னா, மே இருபதாம் தேதி ராத்திரி, அதாவது கொலை நடந்த நாள் அன்னைக்கு ராத்திரி அவர் அந்த விடுதிக்கே வரல. மறுநாள் அதிகாலை பொழுதுல தான் வந்திருக்காரு. அதுவும் வந்துட்டு ரொம்ப சீக்கிரத்திலேயே கிளம்பி போயிட்டதாவும் அதுக்கப்புறம் திரும்பி அவரை பார்க்கலன்னு சொல்லியிருக்காரு அந்த ஹாஸ்டலோட ஓனர். சோ லட்சுமிராஜ் செட்டி மேல சந்தேகம் அதிகரிக்க ஆரம்பிக்குது. இது நடந்து ரெண்டு நாள் கழிச்சு அந்த பூக்காரம்மா திரும்பி வந்திருக்காங்க. வந்தவங்க அந்த கொலை நடந்த நாள் ராத்திரியில என்ன நடந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. கொலை நடந்த ராத்திரி அன்னைக்கு bank ல வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு கிளர்க் ஒரு பெரிய பெட்டியவும் ஒரு பையவும் எடுத்துட்டு ஆட்டோல போனதை தான் பார்த்ததா சொன்னாங்க அந்த பூக்காரம்மா. அது லட்சுமிராஜ் தானான்னு கன்ஃபார்ம் பண்ண போட்டோவும் காட்டியிருக்காங்க. அந்த நபரை தான் நான் பார்த்தேன்னு அவங்க கன்ஃபார்மும் பண்ணியிருக்காங்க. ஸோ லட்சுமிராஜ் செட்டிக்கும் இந்த கொலைக்கும் ஏதோ தொடர்பு இருக்குன்றத போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த லட்சுமிராஜ் செட்டி யாருன்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்தப்போ லட்சுமிராஜ் இருபத்தி நாலு வயசான ஒரு இளைஞன். இவர் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர். இவரோட அப்பா மிலிட்டரியிலிருந்து ரிட்டையர் ஆகி மங்களூர்ல இருந்த கர்நாடகா bank ல செக்யூரிட்டி ஆபீசரா இருந்திருக்காரு. இவருக்கு ரெண்டு பசங்க, ஒன்னு லட்சுமிராஜ் செட்டி, இன்னொன்னு உஷாராணின்னு ஒரு பொண்ணு இருந்திருக்காங்க. அவங்களும் பெங்களூர்ல ஒரு bank ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டோட ஆகஸ்ட்ல தான் லட்சுமிராஜ் செட்டி chennai பாரிஸ் கார்னர்ல இருக்க இந்த பிரான்ச்சுக்கு வேலைக்காக வந்திருக்காரு. வந்தவர் ரொம்பவே சுறுசுறுப்பா இருக்கவும் அந்த பிரான்ச்சோட மேனேஜருக்கு லட்சுமிராஜ ரொம்பவே பிடிச்சு போயிருது. அப்போதான் மேனேஜர் நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு போறதை கவனிச்சுட்டு அவருக்கு உதவியா இருக்கலாமேன்னு சொல்லிட்டு அவரும் நைட்டு லேட்டா ஒர்க் பண்ணிட்டு போக ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தான் தெரியல. ஆள் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உடனடியா லட்சுமிராஜை தேட ஆரம்பிக்கிறாங்க. அவரை தேடி அவரோட சொந்த ஊரான மங்களூருக்கே போறாங்க. ஒருவேளை அங்க ஏதாவது போயிருக்காரோன்று பாக்கறதுக்காக மங்களூர்ல போய் தேடும்போது லட்சுமிராஜ அங்க கண்டுபிடிக்க முடியல. ஆனா சில நாட்களுக்கு முன்னாடி உடம்பு சரியில்லைன்னு லட்சுமிராஜ் வந்ததாகவும், ஆனா வந்த ஒரு நாளுக்குள்ளேயே கிளம்பி போயிட்டதாகவும் அவரோட அப்பா சொல்லியிருக்காரு. மங்களூர்லயே லட்சுமிராஜுக்கு தெரிஞ்ச இடங்கள்ல எல்லாம் போய் விசாரிச்சிருக்காங்க. ஆனா லட்சுமிராஜ் எங்க தேடியும் கிடைக்கல. ஒருவேளை chennai க்கே லட்சுமிராஜ் திரும்ப போயிருக்கலாம்னு சொல்லிட்டு அங்க போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க எதிர்பார்த்த மாதிரியே chennai யில சுத்திட்டு இருந்த லட்சுமிராஜ போலீஸ் கைது பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ண சமயத்துல திருடுன அந்த பணத்துல கொஞ்சத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க போலீஸ். என்ன நடந்ததுன்னு போலீஸ் விசாரிக்கும் போதுதான் அன்னைக்கு நடந்த எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. முன்னையே பார்த்த மாதிரி அந்த பிரான்ச்சோட மேனேஜர் டெய்லியும் நைட்டு லேட்டா ஒர்க் பண்ணிட்டு போற ஒரு வழக்கத்தை கொண்டு இருந்திருக்காரு. லட்சுமிராஜ் இதை கவனிச்சுக்கிட்டு அவரும் மேனேஜருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்துட்டு லேட்டா கிளம்பி போக ஆரம்பிச்சிருக்காரு. அந்த பேங்க்குக்கு வந்த சில மாதங்களுக்குள்ளேயே அந்த பேங்கோட நடைமுறையை பத்தி ரொம்ப நல்லாவே லட்சுமிராஜுக்கு தெரிய வந்துருது. அதாவது bank மேனேஜர் கிட்ட இருந்த சாவியை பத்தியும் அக்கௌண்டன்ட் கிட்ட இருந்த சாவியை பத்தியும் அவர் எடுத்துட்டு போகாததை பத்தியும் டிராயர்லயே அவர் வச்சுட்டு போறதை பத்தின்னு எல்லா தகவல்களும் லட்சுமிராஜுக்கு தெரிய வந்துருது. அப்படி இருந்த சமயத்துல ஒரு நாள் என்ன நடந்திருக்குன்னா, வழக்கம் போல பிரான்ச் மேனேஜருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கும்போது எதிர்ச்சியா அக்கௌண்டன்டோட டிராயர் பக்கம் பார்க்கும்போது அந்த டிராயரோட சாவி அந்த மேஜை மேலேயே இருந்திருக்கு. இதை பார்த்த லட்சுமிராஜுக்கு திடீர்னு ஒரு கொடூரமான யோசனை தோணி இருக்கு. என்னன்னா, அந்த டிராயரோட சாவி எங்க இருக்குன்னா அந்த லாக்கரோட சாவியும் கண்டிப்பா அந்த டிராயருக்குள்ளதான் இருக்கும். மேனேஜர் கிட்ட இன்னொரு சாவி இருக்கும். இதை நாம பயன்படுத்திக்கிட்டா என்னன்னு கொடூரமா யோசிக்க ஆரம்பிச்சிருக்காரு லட்சுமிராஜ். அந்த சமயத்தை பயன்படுத்திக்கிட்டு அந்த பிரான்ச்ல இருந்த பணத்தை கொள்ளையடிக்கவும் திட்டம் போட்டிருக்காரு. அப்போ டாய்லெட்டுக்கு போயிருந்த மேனேஜரை பின்பக்கமா போய் ஒரு பெரிய கோணுசியை எடுத்து அவர் தலை, முகம் எல்லாத்துலயும் பலமா குத்திட்டு அவர் பயன்படுத்த வச்சிருந்த ஒரு துண்டை எடுத்து அவரோட கழுத்தை இறுக்கி கொலை செஞ்சிருக்காரு லக்ஷ்மிராஜ். வெளியே வந்த உடனே மேனேஜர் டேபிள்ல இருந்த சாவியவும் அக்கௌண்டன்ட் டிராயர்ல இருந்த சாவியும் எடுத்துட்டு அந்த சேஃப்டி லாக்கரை திறந்து உள்ள இருந்த பதிமூணு லட்சத்து தொண்ணூத்தி ஏழாயிரம் பணத்தையும் மொத்தமா எடுத்துக்கிட்டு மறுபடியும் அந்த சேஃப்டி லாக்கரை பூட்டிட்டு ஒரு பெரிய பெட்டியிலையும் ஒரு பெரிய பையிலையும் அந்த பணத்தை போட்டுட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சு ஒரு ஹோட்டல்ல போய் தங்கி இருக்காரு. இதுல லக்ஷ்மிராஜ் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்னன்னா வெளியே அந்த பூக்காரமா இருந்ததுதான். இதுல ஒரு மோசமான விஷயம் என்னன்னா மறுநாள் போலீஸ் கூப்பிடும்போது உள்ள போய் அந்த பாடியை ஐடென்டிஃபை பண்ணது வேற யாரும் கிடையாது, இந்த லக்ஷ்மிராஜ் செட்டி தான். பணத்தை திருடினதுக்கு அப்புறம் மறுநாள் ராத்திரி மங்களூருக்கு கிளம்பி போன லக்ஷ்மிராஜ் இதை பத்தி தன்னோட அப்பா கிட்ட சொல்லி அந்த பணத்தை எல்லாம் கொடுத்துட்டும் வந்திருக்காரு. மகன் செய்யறது தப்புதான்னு தெரிஞ்சிருந்தும் மகன் மேல இருந்த பாசத்தால அந்த பணத்தை வாங்கி வச்சிட்டு இருந்திருக்காரு அவரோட அப்பா. chennai யில லக்ஷ்மிராஜ் கைது செய்யப்பட்டதும் மீதி இருக்க பணத்தை பத்தி கேட்டிருக்காங்க. அது தன்னோட அப்பா கிட்ட இருக்குன்னு சொல்ல உடனே போன் பண்ணி அவரையும் வர வச்சிருக்காங்க. chennai க்கு வந்தவரை போலீஸ் கைது பண்ணாங்க. இதுக்கப்புறம் நடந்த கோர்ட் விசாரணையில எல்லா சாட்சிகளும் லக்ஷ்மிராஜுக்கு எதிராக இருந்ததால அவருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து மேல்முறையீடு பண்ணதுல அவருக்கு ஆயுள் தண்டனையா குறைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இதுக்கு உடந்தையா இருந்த அவரோட அப்பாவுக்கு மூன்று வருட கடுங்காவல் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல லக்ஷ்மிராஜ் செட்டியோட அம்மாவும் தங்கையும் அவமானம் தாங்க முடியாம கடல்ல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. சோ இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல chennai யில நடந்த வங்கி கொள்ளை மற்றும் கொலை சம்பந்தமான கேஸ் பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.